ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு எல்டர்ஸ்க்கான ரொம்ப சிறப்பான ஒரு காலை உணவு தாங்க வரகரிசி உப்புமா. நம்ம மெயினாக இந்த சப்பாத்தி அரிசி எல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சிறுதானியத்தை வந்து எவ்வளோக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்தலாங்க. அது காலையில் நேரத்தில் சேர்த்துறது அவ்வளோ ஒரு நல்லது. நான் இன்றைக்கி வரகரிசி தான் எடுத்துருக்கிறேங்க. உப்புமாவுக்கு ஒரு சின்ன கப்பில் தான் எடுத்துருக்கிறேன். இது நிறைய வெஜிடபிள் சேர்த்தி உப்புமா, கிச்சடி அந்த மாதிரி நிறைய பண்ணி சாப்பிட்லாங்க. இப்போ பொங்கலாவோ செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா அந்த அரிசிலையும் கோதுமையிலையும் ஒரே மாதிரி கலோரிஸ் தான் இருக்குது நம்மளுக்கு. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம எடுக்கலாங்க. நான் வந்து கேரட், பீன்ஸு, அதுக்கப்புறமா பச்சை மிளகாய், தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கடுகு, கடலைப்பருப்பு, சீரகமெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் இஞ்சி போடுறேங்க, மெயினாக டைஜஷனுக்கு. அதுக்கப்புறமா ஒவ்வொன்றா சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாய், பீன்ஸ், கேரட், கேரட் பீன்ஸ் எல்லாம் நிறையாவே போட்டுக்கலாங்க. ஏன்னா மார்னிங் வந்து நம்ம எடுக்கிறத அவ்வளோ நல்லா பிரிஸ்காக இருக்கும். ஒன் டே ஃபுல்லாக நல்லா எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும். இப்போ அதை காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் வேகணும். இப்போ பீன்ஸ், கேரட்டு, அந்த வெங்காயமெல்லாம் போட்டு கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டு கூட வேக விட்டுக்கலாங்க. ஏன்னா அந்த பீன்ஸ் வேகிறதுக்கு மட்டும் லேட் ஆகும். கேரட்டு கூட சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதுக்கு அளவு இல்லை தண்ணி, இது காய் வேகிற அளவு நம்ம ஒரு கிளாஸ் மட்டும் விட்டு அந்த காயை நல்லா வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆயிலை நல்லா எப்படி கிளறி விட்டு அந்த ஆயிலில் கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்கப்புறமா தக்காளி போட்டு உப்பு போட்டு நம்ம ஒரு கிளாஸ் தனியாக தண்ணி விட்டு நல்லா காய் வெந்ததுக்கப்புறமா நாம் அந்த உப்புமாவுக்கு தகுந்த தண்ணி அளந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த காய்க்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து தக்காளியும் ஆட் பண்ணிட்டேன். ஒரு சின்ன சைஸ் தக்காளி தான் எடுத்துருக்கிறேன். இந்த வெங்காயம், காய்கறி எல்லாம் நிறைய சேர்த்துங்க. இப்போ இந்த காய் வெந்துருச்சு. நான் வரகரிசிங்கிறதுனால திரும்ப குக்கருக்கு மாற்றிட்டேன். ஏன்னா அது வேகறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். குக்கர்னால் சீக்கிரமாக ஆயிரும். இப்போ இதில் நான் ஒன் ஒரு கிளாஸ் எடுத்துருக்கிறேன் வரகரிசி. உப்புமாங்கிறதுனால ஒரு மூணு கிளாஸ் கூட நீங்கள் விட்டுக்கலாம். இப்போ ஏற்கனவே ஒரு கிளாஸ் விட்டுட்டேன். இப்போ இது ரெண்டாவது கிளாஸ் விடுறேங்க. இப்போ இதில் ரொம்ப கொஞ்சம் குலைவாக சாப்பிட்றவங்களா இருந்தால் மூணு மூன்றரை கூட விடலாம். நான் இப்போ மூணு கிளாஸ் விட்டுருக்குறேங்க. கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ உப்புமாவுக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம நார்மலாக அ அரிசி ரவை எடுக்கிறத விட இந்த மாதிரி வந்து சிறுதானியத்தில் உப்புமாலாம் செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவுமே நல்லது ஹெல்த்துக்கு. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வரகரிசியை போட்டாச்சு. ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ஏன்னா உப்புமாங்கிறதுனால நான் கொஞ்சம் குலைவாக எடுப்பேன். இல்லைன்னா நம்ம சாதமாக இருந்தால் ரெண்டு விசில் விட்டால் போதும். இப்போ அவ்வளோதாங்க. நல்லா கிளறிட்டு குக்கரை லிட்டு போட்டு மூடிடலாம். ஒரு மூணு விசில் வந்ததுன்னா உப்புமா அருமையாக இருக்கும். இதே மாதிரி பொங்கலுக்காக இருந்தால் நாலு விசில் விட்டுக்கலாங்க. இப்போ உப்புமா ஆயிடுச்சு. நீக்கிறேன், அந்த கேஸும் போயிடுச்சு. இப்போ பாருங்கள், அருமையாக சூப்பரான வரகரிசி உப்புமா ரெடிங்க. எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாவிலையும் ஃபாலோ பட்டனை தட்டிக்கோங்க. பாருங்கள், உப்புமா கரெக்டான பதத்தில் நம்மளுக்கு வெந்திருக்குது. நல்லா அப்படியே சாஃப்டாக வெந்திருக்குதுங்க. இப்போ நான் கையில் எடுத்து காமிக்கிறேன். நல்லா அப்படியே அமுத ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா அப்படியே சாஃப்டாக வெந்திருக்குது. அவ்வளோதாங்க. நம்ம எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். இன்றைக்கி சட்னியோட ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் தான். ஆனால் நல்லா ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வரகரிசி உப்புமா ரெடிங்க. இது நீங்கள் பாசிப்பருப்பு போட்டு ஒரு கிச்சடியாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் கடலைப்பருப்பு பிடிக்குங்கிறதுனால கொஞ்சம் கடலைப்பருப்பு ஜாஸ்தியாகவே போட்டு.